பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கத்திரிக்காயும் மாங்காயும் நல்லாவே வெந்து வந்துடுச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க நம்ம. இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ சிம்மில் தான் நான் வச்சிருக்கேன். எப்பவுமே ஆயில் வந்து சூடு படுத்தும் போது சிம்மில் வந்து வச்சுக்குங்க. இல்லைன்னா நம்ம சட்டுன்னு சேர்க்குற பொருளெல்லாம் கருகி போயிடும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து வெந்தயம். இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஃபிளேவருக்காக ரெண்டு சாம்பார் மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சிருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வந்து மாத்திக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தாராளமா சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம சாம்பாரை எடுத்து இதுல ஊத்திக்கலாங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு எம்மியா நம்ம கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சுட சுட சாதத்தோட நீங்க கொஞ்சமா நெய் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.